ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். சமீபத்தில் இந்த ஜூலை மாதத்தில் மிக முக்கியமான ஆன்மீக நாளானது வந்தது. அதுதான் ஜூலையுடைய பத்தாம் தேதி. ஜூலையுடைய பத்தாம் தேதி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள் கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமை ஆனி மாத பௌர்ணமியானது வந்தது. வந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. வியாழக்கிழமை குருவருள் பெறக்கூடிய நாளில் வந்த குரு பூர்ணிமா. ஸோ இந்த பூர்ணிமாவை முன்னிட்டு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஸோ அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க இந்த பௌர்ணமியில் ஏற்பட்ட கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆனி பௌர்ணமி என்னதான் முடிந்திருந்தாலும் ஆனி பௌர்ணமியுடைய தாக்கம் இருக்குது. அதனால் ஆனி பௌர்ணமியில் இவற்றை மறக்காமல் செய்தீங்கன்னா அற்புதமான பலன் பெறலாம் என்பது ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக ரீதியாக இந்த ஆனி பௌர்ணமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யும்போது இந்த பௌர்ணமி வந்திருக்கு. அதனால் இது மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இன்னொரு பக்கம் இந்த பௌர்ணமி குரு என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமை வந்து வந்திருக்கு. அதாவது குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை வந்திருக்கு. ஸோ இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய தலையெழுத்து மாறுற மாதிரி சில விஷயங்கள் வந்து நாம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி அது உங்களுக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க இனி வரக்கூடிய நாட்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, ஆனி பௌர்ணமியில் என்ன செய்யணும் அப்படிங்கிற சிறப்பு பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தை மாதத்தில் சூரியன் உத்தராயண எனப்படக்கூடிய வடக்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குது. அந்த சூரியன் வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதம் இருக்கு. தமிழ் வருட கணக்கின்படி சித்திர வைகாசி அடுத்து மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் வருது. ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள் தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கு.
இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆணி பௌர்ணமி. இந்த ஆணி பௌர்ணமி தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள போகிறோம். ஆக்சுவலி ஆணி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திர தினத்தில் வரும். இந்த டைம் பூராட நட்சத்திர தினத்தில் வந்திருக்கு. ஆணி மாத பௌர்ணமி தினத்தில் காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. மேலும் கோவில்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுது. ஆணி பௌர்ணமியில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆணி பௌர்ணமி தினத்தில் அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்துடணும். காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபடுவதால் அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆணி பௌர்ணமியில் கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவிக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஆக்சுவலி முன்னிரவு வேளையிலே வானில தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த ஆணி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றூர், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொண்டாவும் அவ்வளோ ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதே போல் ஆணி பௌர்ணமி தினத்தில் கோவில்களில் பக்தர்கள் அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை தானம் வந்து செய்வது நல்லது. அதுவும் ஆணி மாத பௌர்ணமி தினத்தில் மேற்கூறிய முறையில் விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும். பெண்கள் கணவர்களுடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரையே மணமுடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திரப்பாக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் நீங்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்பது குறிப்பிடப்படுகிறது. இப்பேற்பட்ட உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து பெறுவீங்கிறத பார்க்கலாம். உழைப்பால் உயர முடியும் என்று சொல்லுக்கேற்ப செயல்படக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இந்த ஆணி மாத பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். கடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியை பார்க்கிறார். ஸோ திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி முடியாது. திடீர் விரயங்கள் அதிகரிக்கும். ஒட்டி உறவாடிய நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய இணக்கம் குறையும். எதையும் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். இந்த மாதிரியெல்லாம் பல மாற்றங்கள் உங்களுக்கு வரும். இதில் ஆணி பௌர்ணமியில் மிதுன ராசிக்கு புதன் செல்றாரு.
அதனால் உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியானவர் புதன். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரும்போது பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய தீட்டங்கள் வெற்றி பெறும். கல்யாண முயற்சிகள் கைகூடலாம். படித்து முடித்ததும் வேலை இல்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்போது வேலை கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தின் பலனாக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை சுமூகமாக முடியும். பூமி விற்பனையின் மூலம் வரக்கூடிய லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்புறம் இதை தொடர்ந்து ஆணியில் வந்து பௌர்ணமிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. அப்போது குருவின் பார்வை செவ்வாய் மீது பதிகிறது. எனவே குரு மங்கள யோகம் ஏற்படுது. இதனால சுபகாரியங்கள் நடைபெறும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. குருவின் பார்வை பதிந்த செவ்வாய் சனியை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லை அகலும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோக சிலருக்கு உண்டு. வெளிநாட்டில் இருந்து தாய்நாட்டிற்கு வர முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு, தாய்நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு செல்ல முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான வழி பிறக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் கூடும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த கிரக பயிற்சியால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆணி பௌர்ணமியில சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. இதன் விளைவாக சுக்கிர மங்கள யோகம் உருவாகுது. குருவின் பார்வை செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மீது பதிகிறது யோகம். சொத்து தகராறுகள் இனி அகலோ. சொந்தங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தாள்கள் வரலாம். உள்ளத்தில் உறுதியோடு செயல்படுவீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரலாம். இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமியில கடகராசிக்கு புதன் செல்றாரு. இது உங்க ராசிக்கு பஞ்சம அஷ்டபதியானவர் புதன். இப்போது அஷ்டாதிபதி ஆறு இடத்திற்கு வருவது யோகம்தான். கடன் சும குறையும், கவலைகள் தீரும். இடம் வீடு இல்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்போது அவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. படிப்படியாக முன்னேற்றம் காண்பீங்க. பரந்த மனப்பான்மை கொண்ட சிலரால் நிரந்த வருமானத்திற்கு வழி பிறக்கும். தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பயணங்கள் பலன் தரக்கூடிய விதம் அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பல விஷயங்கள் உங்களுக்கு கிரகநிலைகளால் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு தடைப்பட்ட பதவி தானாக பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வீடு தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் தலை தூக்கும். நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுவது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு. இந்த பௌர்ணமியில சிவப்பு அதிகமாக பயன்படுத்துறது நல்லது. இதுதாங்க உங்களுக்கான பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.